மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, நேரம் போதவில்லை என்று மட்டும் சொல்லாதீர்கள். ஏனெனில் சாதனையாளர்களிடம் இருந்த அதே 24 மணித்தியாலங்களே உங்களிடமும் உள்ளது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரிதான், வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிதான், சுச்சோ சுச்சோ எனக்கு டைமே போதலையே, அப்படியே காலையில் விடியுது, திரும்ப ராத்திரியாவது, திரும்ப பொழுது விடியுது, என்ன செய்யுதுன்னே தெரியலையே, இப்படி சொல்லாதவர்களே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி சொல்ல தேவையே இல்லை. நேரம் அப்படிங்கிறது என்னன்னா, நாம் அதை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து தான் அதனுடைய கால அளவு இருக்குது. சும்மா ஒரு வேலையுமே செய்யாமல் உட்காந்துருந்தாலும் நேரம் ஓடும். ஒரு ஒரு நானோ செகண்டும் நல்லா வேலை செஞ்சாலும் நேரம் ஓடும். அதனால் நேரம் பத்தலை அதெல்லாம் அப்படிலாம் புலம்பாதீங்க. ஒவ்வொரு மணி துளியையும் நன்றாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கையில் முன்னேறுங்கள். இரண்டாவதாக, வாழ்க்கை என்பது நாணயம் போல, இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும், மறந்துடாதீங்க. மறுபக்கமும் அதன் வாய்ப்பிற்காக காத்திருக்கும். நம்ம நாணயத்தில் தலை இருக்கும், இன்னொரு பக்கம் என்ன இருக்கும்? வால்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் அதுக்கு பின்பக்கமும் அதுக்கு இந்த ஒரு மதிப்பு இருக்கும், அதுக்கு ஒரு பிரிண்டிங் இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் மட்டும்தான் தெரியும், அந்த நாணயத்தோட இன்னொரு பக்கம் நமக்கு தெரியாது. இன்பம் துன்பம், இன்பம் தெரியும் போது துன்பம் நமக்கு மனசுக்கு வராது. ஆனால் துன்பம் வரும்போது மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆஹா, இந்த மாதிரி ஒரு துன்பம் வந்துருச்சே, அது என்ன பண்ணுவோம், புலம்புவோம் தெரியுமா? நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வந்திருக்கு, உலகத்தில் எல்லாருக்கும் மனுஷனாக பிறந்த எல்லாத்துக்கும் துன்பம் இருக்கத்தான் தெரியும். துன்பம்னு ஒன்று வந்தால் அடுத்து அதுக்கு பின்னாடி இன்பம்னு ஒன்று காத்திருக்கும்னு நினச்சி மனசை தைரியமாக வச்சு பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்கள், வெற்றியாளராக மாறுங்கள். மூன்றாவதாக, உன் தேடல்களும் எதிர்பார்ப்புகளும் நியாயமானதாக இருந்தால் நிச்சயம் உன்னை வந்தடையும், வந்தடைந்திருத்திருக்கும். நம்மளுடைய தேடல் இருக்குல்ல, அது நம்ம தகுதிக்கு மேலே இருக்கக்கூடாது. முதல்ல ஒரு செகண்ட் ஹேண்டில் சைக்கிள் வாங்கணும், புது சைக்கிள் வாங்கணும், அப்புறம் ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கணும், புது கார் வாங்கணும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகணும். அப்படி இல்லாமல் நான் எடுத்தோடனே ஃபெராரி வாங்குவேன்னு நினைக்கிறது தப்பு. உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் தேடல்களும் எப்படி இருக்கணும்னா, அது ஒரு ஆசையாக இருக்கலாமே தவிர பேராசையாக இருக்கக்கூடாது, நிராசையாக போயிடும். அதனால் உங்களுடைய தேடல்களும் எதிர்பார்ப்புகளும் நியாயமாக இருந்தால் ஒன்று அது இந்நேரம் உங்களுக்கு கிடச்சிருக்கும், இல்லைன்னா கட்டாயம் கிடைக்கும். அதனால் உங்களுடைய தன்னம்பிக்கையை ஒரு காலமும் விடாதீங்க. விடாமுயற்சியையும் கடின உழைப்பையும் போட்டுக்கிட்டே இருங்க. Consistency is the way to reach the success. அதாவது நிலையாக செய்யுங்க. கொஞ்ச நேரம் ஆனோன்னு மனசு தளர்ந்து போகாதீங்க, தளராமல் செய்யுங்க. நிச்சயமாக உங்களால் ஒரு வெற்றியாளராக மாற முடியும்.